ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன மீன் பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து புதன்கிழமை மீன் மார்க்கெட் போய் மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. ரொம்ப அதிகமாகலாம் வாங்கலைங்க, கம்மியான காசுக்கு தான் வாங்கியிருக்கிறேன். நூறுரூபா தாங்க இந்த மீன். ஒரு கிலோ மீன் இருந்துச்சு. இது சால மீன். சால மீன் எப்போவுமே சரி, சால மீன் வந்து குழம்புக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் சாலை இருந்ததுன்னா கண்டிப்பாக சால மீன் தான் வாங்குவேன். அது இல்லாட்டினா தான் வேறு மீன் வாங்குவேன். இது நான் குழம்புக்கு ஒரு கிலோ மீன் வாங்கிட்டு இதில் பாதி குழம்பு வச்சுட்டு பாதி வறுத்தலான்னு வாங்கிட்டேங்க. ஆனால் எல்லா மீன் குழம்பை விட நம்ம சால மீன் குழம்பு யாராலும் அடிச்சிக்க முடியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே என்ன எந்த மீன் எடுத்துக்கிட்டாலும் அந்த சால மீன் குழம்பு மாதிரி எந்த மீன் குழம்புமே வராது. நீங்கள் வேணாலும் வச்சு வாங்கி வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் மாதிரி எந்த டேஸ்ட்டுமே இருக்காது. ஸோ எனக்கு வந்து சால மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி அதை வாங்கிட்டு வந்தாச்சு. கழுவி குழம்பு வைக்க போகிறேன். மீன் ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். நூறுரூபா தான். ஒரு கிலோ மீன் நூறுரூபா தான். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு செக் பண்ணி தான் வாங்கினேன். பாருங்களேன் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா ரத்தமாக தான் வந்தது. அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி அவ்வளோதான். மீன் வாங்கி குழம்பு வச்சாச்சு, ரெடி ஆகிடுச்சி. எல்லோரும் மீன் குழம்பு வாங்க சாப்பிட்லாம். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை விடுங்க.